ஸ்டார்ட் ஆச்சு.
Good evening.
முடியுது சார்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நல்ல ஒரு உற்சாகமான ஒரு பாராட்டை கொடுத்துடலாங்களா? காசு கேட்டால் தான் இல்லை இல்லைன்னு சொல்றாங்க. ஒரு பாராட்டு கைத்தட்டல் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதாவது நம்ம என்ன கொடுக்குறோமோ அது திரும்பி கிடைக்குமா? கைத்தட்டல வந்து ஒரு மருத்துவ குணம் தட்ட முடியாது. இந்த மாதிரி ஒரு இடத்துல கிடைக்கிற வாய்ப்பை என்ன பண்ணுங்க, எந்த இடத்துலையும் கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தினாதான் நம்ம ஜெயிக்க முடியும். இன்னைக்கு வாய்ப்பை பயன்படுத்தினவங்க எல்லாருமே சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. ஆனா வெற்றியும் வரும், தோல்வியும் வரும். வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும் எதுலையும் துணிஞ்சு இறங்கினா தான் ஜெயிக்க முடியும். இங்கேயும் ஈகிள் அண்ட் கோல மூணாவது பாகம் தையல் மிஷில் அந்த நபர்கள் அதிர்ஷ்டசாலி வந்து 5 நபர்களை தேர்வு செய்ய போறோம். அது நல்ல ஒரு பாராட்டோட ஸ்டார்ட் பண்ணலாம். நல்ல ஒரு பாராட்டை கொடுக்கலாம். முதலாவது அதிர்ஷ்டசாலியை தேர்வு பண்றதுக்காக அனிதா மேடம் ப்ளீஸ் வாங்க.
அனிதா மேடம் வாங்க வாங்க வாங்க, வந்து ஒரு சீட்
சும்மா மேடம் சீட்டு எடுக்க பண்ணி வாங்க. இல்லை பணமெல்லாம் தர வேண்டாம். இல்லை பணமெல்லாம் வேண்டாம் மேடம், சீட் பண்ணி வாங்க. நீங்கள் எடுங்க சார். சும்மா வாங்க மேடம். மேடம் யாராவது உள்ள வாங்க, வாங்க சார். பயணம். ஓகே, அப்படி சொல்லுங்க, அப்படி பேசுங்க சார். அப்படியே
ஓகே, அந்த அதிர்ஷ்டசாலி தையல் மிஷின் 2270.
நல்லா சவுண்டாக பேசுங்க. 22 தேர்வு மூன்றாம் பாக.
குழந்தைராஜ் விராகல்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
இது ஒரு மளிகை கடை வச்சிருக்கிறாரு.
மூன்றாம், ஆமா, வாழ்த்துக்கள்.
தையல் மிஷின் அவர் கிடைச்சிருக்குது. பரவாயில்ல, வாழ்த்துக்கள்.
ஆமா, மூன்றாம் பாகத்தின் ஆறாவது மாத குழுக்கள்ல ஃபர்ஸ்ட் வெற்றியாளர் தேர்ந்தெடுத்தாச்சு.
ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அடுத்த இரண்டாவது வெற்றியாளரை
வாழ்த்துக்கள். இரண்டாவது குழு
ஆண்டனி ராஜ் சார் வாங்க.
மூன்றாம் பாகத்தின் ஆறாவது மாத குழுக்கள்ல இரண்டாவது நம்ம தேர்ந்தெடுக்க போறோம். ஸோ சார் வந்து வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள்.
இரண்டாவது அதிர்ஷ்டசாலி வந்து 2451.
24.
சக்தி தஞ்சாவூர் டீலர் மேனகா பணம் கட்டியிருக்காங்க.
வாவ், ஐயோ ரொம்ப நாளா உழுவா உழுவான்னு பார்த்தாலே உழுந்துச்சு தயவு மிஸ்ஸு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஓகே ஓகே,
இருங்க, பரிசு.
மிஷினை தூக்கிட்டு வரமுடியல வச்சிருந்தாச்சு, நாளைக்கு வாங்கிக்கலாம். ஓகே, அடுத்து
மூன்றாவது அதிர்ஷ்டசாலியை தேர்வு பண்றதுக்காக
சூப்பராக கட்டிட்டாங்க தோட்டம் எல்லாருக்கும் உங்களுக்கு. அடுத்து
மூன்றாவது அதிர்ஷ்டசாலி தேர்வு பண்றதுக்காக
மூன்றாவது நபர் சார் வாங்க சார்.
அந்த புதுசா
நீங்க இவங்க சார் சார் ஆலிம் சார் அங்கே போருங்க அப்படியா?
இதுல யூடியூப்ல உங்க முகம்லாம் எங்க வேர்ல்டு ஃபுல்லா போகுது. வந்து ஒரு சீட் எடுத்து இப்படி காட்டுறது கூட வர மாட்டேங்கிறீங்க.
சார் எடுங்க, அப்படியே குலுக்கி எடுங்க சார். குலுக்கி நல்லா ஒரு குலுக்கி ஒரு சீட் எடுங்க சார். மூன்றாம் பாகத்தின் ஆறாம் மாத குலுக்கல்ல மூன்றாம் நபர்
உங்க விருப்பம் போல இருப்பா. பணம் கட்டிட்டாங்கன்னா போட்டோ
2694.
சுகுணா குளித்தலை, திருச்சி மாவட்டம், டீலர் ஆல்வின் சார்
அவரே வந்திருக்காப்புல சார்.
வாழ்த்துக்கள்.
ஓகே ஓகே ஓகே. ஆனால் கட்டிக்காப்லையா?
3 அதிர்ஷ்டசாலிகள் தேர்வு செய்யப்பட்டு வாழ்த்துக்கள்.
பணம் கட்டியிருக்காங்க சார்.
நல்ல ஒரு பாராட்ட கொடுத்துருங்க.
நல்லா பாடுங்க.
ஓகே, 4 நபர்கள் முடிந்துள்ளது. கடைசி நபர்களை தேர்வு செய்ய அன்போடு அழைக்கிறோம்.
இந்த ஒரு நபர்
ஜனனி மேம் வாங்க.
மூன்றாம் பாகத்தின் ஆறாவது மத குழுக்கள கடைசி நபர்
27 37.
2737. சார் ஃபேன்ஸே வருதா?
சங்கர் மாரியம்மன் கோவில் டீலர் 500 பணம் கட்டியிருக்காங்க.
அவரா? ஓகே ஓகே, வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். 5 நபர்களுக்கு தையல் மிஷின் பரிசு வழங்கப்படுகிறது. அந்தந்த டீலர் வந்து போட்டோ எடுத்துக்கங்க. தையல் மிஷின் உங்க நாளைக்கு கொண்டாந்து வாங்கிக்கலாம் வந்து.
நாளைக்கு வந்து வாங்கிக்கலாம்.
ஓகேவா?
அந்த பணம் கட்டாத சீட்டை சொல்லிட்டு சுருட்டி உள்ள போட்டுருங்க. அடுத்த மாசம் பணம் கட்டிடுவாங்க.
26 94.
சுகுணா
இவங்களுக்கு தையல் மிஷின் விழுந்தும் அந்த அதிர்ஷ்டம் மிஸ் ஆயிடுச்சு. அடுத்த மாசம் சேர்த்து கட்டுங்க. அடுத்த மாசம் உள்ள பரிசு கண்டிப்பா உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. Okay, thank you.
வாழ்த்துக்கள்
இந்த பணம் கட்டினவங்க நம்பரை மட்டும் போட்டு கொடுக்கறதல்ல, எல்லா நம்பருமே போட்டு கொடுக்குறோம்.
எல்லாரும்.
அதுதான் விஷயம். ஓகே, வாழ்த்து.
ஓகே, வாழ்த்துக்கள். Thank you. Okay, அப்படியே கொடுத்து இது கொடுத்துருங்க, ப்ரைஸ் கொடுத்துருங்க. ஓகே பண்ணிடுவா?
அத ஃபர்ஸ்ட் சீட்,
ம்.
First seat.